ஊர்க்காரங்க நம்ம அந்த ஊர்க்காரனா இருக்கும்போது நம்ம ஊர்க்காரர் எல்லாரும் நம்ம மரியாதை நடத்தணுங்கிற இடத்துல இப்படி இருக்க அந்த மண்ணின் மைந்தன் உங்களுக்கு வேட்பாளராய் வந்திருப்பது என்பது பெரிய மகிழ்ச்சி. அந்த மண்ணின் மைந்தனை டெல்லிக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. டெல்லிக்கு அனுப்புவது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெல்லும். அதில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் கோபிநாத் அவர்களை நீங்கள் வெல்ல வைக்க வேண்டும். அந்த சாதனையை கோபிநாத் அவர்கள் படைக்க வேண்டும். காரணம், கோபிநாத் உங்களுக்கு புதியவர் அல்ல, நீங்கள் நன்கு அறிந்தவர், உங்களுக்கு நன்கு அறிமுகமானவர். அவர் பெருவாரியான வாக்கில் வெற்றி பெற வேண்டும் என்பது முதலாவது. இரண்டாவது, தமிழகத்தில் 2 ஆண்டு 3 ஆண்டு காலமாய் நடைபெற்று வரும் நம்முடைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி என்பது திராவிட மாடல் ஆட்சி, இந்தியாவுக்கான வழிகாட்டும் ஆட்சி. எதுவெல்லாம் தேர்தலில் சொன்னார்களோ சொன்னதை எல்லாம் செய்தார்கள். அதாவது பேருந்து வந்து பெண்களுக்கு விலையில்லா பேருந்து, கட்டணம் இல்லா பேருந்துன்னு சொன்னாங்க, செஞ்சாங்க. மகளிருக்கு உரிமை தொகை 1000 கொடுக்குறோம்னு சொன்னாங்க, செஞ்சாங்க. படிக்கிற பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாங்க, செஞ்சாங்க. ஆனா சொல்லாதது ஒண்ணு செஞ்சாங்க. அது ரொம்ப முக்கியமான நினைக்கிறது என்ன அப்படின்னா, பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி என்பது சொல்லாதது, அதை செய்தார்கள். அதை செய்வதன் மூலமாக கிட்டத்தட்ட 28 லட்சம் பிள்ளைகள் பயன்பெற்றிருக்கிறார்கள். தமிழக அரசு பள்ளிகளில் கிட்டத்தட்ட 3 லட்சம் பிள்ளைகள் புதிதாக சேர்ந்திருக்கிறார்கள். இப்படி சொன்னது மட்டுமல்ல, சொல்லாதையும் செய்த திராவிட மாடல் அரசு இந்தியாவிலும் தொடர வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி வென்று கோபிநாத் போன்றவர்கள் உங்களுக்கான குரலை எழுப்பி இளம் தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலான மத்திய அரசு அமைய வேண்டுமாய் எல்லோரும் கை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏனெனில் காங்கிரஸ் கட்சி தான் இந்த தேர்தலுடைய கதாநாயகன் அறிக்கை தான். அதை கதாநாயகன் முதல்வர் சொன்னாரு. அந்த அறிக்கையில் மிக முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா, வேலை வாய்ப்பு என்பதை 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாட்கள் ஆக்குவோம் என்பது முக்கியமான ஒன்று. இரண்டாவது, அதற்கு 400 ரூபாய் கூலி உயர்வு கொடுக்கப்படும் என்பது இரண்டாவது. அதை விட முக்கியம், ஏழை எளிய பெண்களுக்கு வருடம் 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுப்போம் என்பது ஒரு முக்கியமான வாக்குறுதி. வாக்குறுதிகளை நிறைவேற்றி பழகிய தமிழக முதல்வர் இந்த கூட்டணியின் முக்கிய பங்காற்றுகிறார். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் குணம் கொண்டவர் திரு ராகுல் காந்தி. கிட்டத்தட்ட 8 முறை வந்துட்டு போயிருக்கார் மோடி. ஆனா எந்த இடத்திலும் மக்களின் மனங்களை வெல்லவே இல்லை. என்ன சொல்றாரு? மோடிக்கா பரிவார், மோடிக்கா குடும்பம், மோடிக்கா குடும்பங்கிறாரு. அவருக்கே 10 வருஷம் கழிச்சு குடும்பம் ஞாபகத்துக்கு வந்தா மோடிக்கா குடும்பங்கிறாரு. அதனால அவர் போய் அவர் குடும்பத்தை பார்க்கட்டும், நம்ம குடும்பத்தை பார்க்க இளம் தலைவர் ராகுல் காந்தி இருக்கிறார், அவர் தலைமையில் போடுவோம் என்றுதான் சொல்ல வேண்டும். நேற்று மிக இயல்பான ஒரு மனிதனாக கோயம்புத்தூரில் ஒரு இனிப்பு கடைக்கு போய் ஒரு இனிப்பு வாங்கி முதல்வரை கட்டி பிடித்து கொடுத்தது இருக்கு இல்லையா, அது இந்த கூட்டணி எவ்வளவு வலுவானதாக, எவ்வளவு நேசத்தோடு கொள்கை கூட்டணியாக இருக்கிறது என்பதை காட்டுகிறது. நான் இந்த பயணம் பூரா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பார்த்துட்டு வர்றேன். நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இவ்வளவு உற்சாகம் வேலை செய்தால் கண்டிப்பாக.
அவரையும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. செய்வீர்களா?
நம்பலாமா? கண்டிப்பாவா? ஏன்னா நம்மளுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கேட்டதெல்லாம் கொடுத்த பெருமை மாண்புமிகு முதலமைச்சர் ஓசூருக்கு உண்டு. நாங்க என்னென்ன சட்டமன்றத்துல கேட்டோமோ அத்தனையும் திட்டங்களையும் நிறைவேற்றி தந்த ஒரு முதலமைச்சர் யாருன்னு சொன்னா அது நம்மளுடைய முதலமைச்சர். 3 வருஷத்துல நான் கேட்ட சட்டமன்றத்துல ஓசூருக்கு பேருந்து நிலையம் வேணும்னு கேட்டேன். 50 கோடியில பேருந்து நிலையம் கொடுத்திருக்காங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஓசூருக்கு லைப்ரரி வேணும்னு கேட்டேன். 3 கோடி செலவுல லைப்ரரி கட்டி திறந்து இருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சரை திறந்து வச்சாங்க. அதே போல ஓசூர் டு தளி சாலை 4 வழி சாலையாக மாத்துறோம்னு கேட்டேன். இன்னைக்கு 4 வழி
நாள் தான் இருக்கு. இது it's record. 8 நாள் தான் இருக்கு. எப்படி முடியும்? உடனே சொன்னாரு, சரி வாங்க பின்னால போலான்னாரு. அண்ணார் வீட்டுல இருந்து செக்ரட்டரியேட்டுக்கு போறதுக்கு ஒரு 35 மினிட்ஸ். செக்ரட்டரியேட்ல உட்கார்ந்து அன்னைக்கு நம்ம ஓசூர்ல சப் கலெக்டரா பணி புரிந்தார் ஐஏஎஸ் நம்ம அசோக் வர்தன் செட்டி, அவரு அண்ணாவோட செக்ரட்டரி. அவருக்கு ஓசூர் என்ன புரிஞ்சு போச்சு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் அவருக்கு அப்பாயின்மெண்ட் ஓசூர்ல தான். உடனடியே அண்ணா கூப்பிட்டாரு, என்ன கோபிநாத் சொல்ற முடியுமான்ட்டு. இசட் ஏன் முடியும் சார், நீங்க நினைச்சா முடியும், பண்ணலாம். Do it. ஒரே வாரத்துல 1400 கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு ஒகேனக்கல் திட்டம் கொடுத்தது அவர் மட்டும்தான். It's not a joke, பண்ண முடியாது. என்னென்ன திட்டங்கள் சார் நான் பட்டியலிடலாம். இன்னைக்கு சொன்ன என்னென்ன கேட்டதெல்லாம் கொடுத்தது இன்னைக்கு கழகாட்சியில 5 வருஷத்துல. இந்த முந்தின இங்க இருக்கிற பகுதி மக்களா ஏற்கனவே நான் சொல்றேன், திராவிட நாடு உகாதிக்கு விடுமுறை, ஐ மீன் ஸ்டேட் லீவு கொடுத்தது நம்ம காட்சி தான். ஸ்டேட் லீவ் சார், உகாதிக்கு முதல் பண்டிகை லீவ் இல்ல, பண்டிகை லீவ் கேட்ட உடனே கொடுத்தது இந்த கழகாட்சியில. இந்த மாதிரி பட்டியல விட்டு போனா நண்பருக்கு டைம் ஆகுது. அன்பார்ந்த வாக்காளர்களே, நான் இங்க தமிழ்நாட்டுல இத்தனை திட்டங்கள் பட்டேன். உங்க ஆதரவு கொடுத்து என்ன பாராளுமன்றம் அனுப்புனா இளம் தலைவர் ராகுல் காந்தி கூட என்னென்ன பெறுகிற நீ உங்களை கவனிச்சு it's left you, உங்க ஊகத்தை விடுறேன் நான். உங்க பொன்னான வாக்குகள் எது கொடுப்பீங்க? சத்தியமா? ஜோரா ஜோரா. கை சின்னம், கை சின்னம், கை சின்னம்.